ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாய் இருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும்போது இப்படியாய் சொல்லுகிறார், தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல. கவனிங்க, கர்த்தர் நிச்சயமாகவே கர்த்தருடைய சபையிலே தேவனுடைய ஊழியர்களை கொண்டு ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு வசனத்திலும் சொல்லுகிற தேவனுடைய காரியங்கள் அதை சாதாரணமாய் நினைக்க கூடாது. தேவனானவர் நமக்கு புத்தி சொல்லுகிறார் என்று எண்ணி அதை உண்மையாகவே வாஞ்சையோடு கனத்தோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அப்ப கவனிங்க, ஏனென்றால் நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாய் இருந்து, எப்படியா கிறிஸ்துவின் ஸ்தானாபதிகள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் கிறிஸ்துவின் ஸ்தானாபதிகள், ஒரு ஒரு போரில ஒரு தளபதிகளை போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கான ஒரு ஸ்தானாபதிகளாய் கர்த்தருடைய சபையிலே தேவனுடைய ஊழியத்தை, கர்த்தருக்கான அந்த கனமான காரியங்களை கர்த்தருடைய பிள்ளைகளாய் கிறிஸ்துவின் ஸ்தானாபதிகளாய் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். கவனிங்க, நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாய் இருந்து, எதற்கான ஸ்தானாபதிகள் இவர்கள்? கவனிங்க, தேவனோட ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். அல்லேலூயா. எப்படியா? தேவனுக்குள்ளாய் நாம் ஒன்று சேரும்படியாய் நாம் பிரிந்திருக்கிற கர்த்தரை விட்டு ஒருவேளை விலகி போயிருக்கலாம், பின்மாற்றத்தில் இருக்கலாம், தேவனை விட்டு அவரை மறந்து போயிருக்கலாம், அநேக நேரங்களில் அவரை விட்டு மறந்து தூரமாகி போயிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் சபையிலே உங்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை கவனிங்க, கிறிஸ்துவின் ஸ்தானாபதிகளாய் தேவனோடு நீங்கள் ஒப்புரவாகும்படியாய் கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அப்ப இந்த காலை வேளையிலே தீர்மானம் எடுப்போம், தேவனுக்குள்ளாய் நாங்கள் அவருக்குள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாங்கள் தேவனுக்குள் இந்த காலை வேளையிலே ஒப்புரவாகும். அல்லேலூயா. எல்லா பிரிந்து போகிற தன்மைகள், பின்வாங்கி போன தன்மைகள் எல்லாவற்றையும் விட்டொழியுங்கள்.
கிறிஸ்துவின் ஸ்தானாபதிகளாகிய தேவனுடைய பிள்ளைகளாகிய ஊழியக்காரர்கள் சொல்லுகிற அந்த தேவனுடைய வார்த்தையை கனமாயின். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலிருந்து நாங்கள் கிறிஸ்துவோடு தேவனோடு ஒப்புரவாக போகிறோம் என்று சொல்லுகிறீர்கள்? இருக்கிற இடங்களிலே அப்படியே கண்களை மூடுவோம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையிலே கிறிஸ்துவின் ஸ்தானாபதிகளாய் கர்த்தருடைய சபையிலே தேவனுடைய வார்த்தையை தெளிவாய் எடுத்துரைக்கிற ஏசப்பா, கண்டித்து புத்தி சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிற அந்த தேவனுடைய ஊழியர்களை கனமாய் எண்ணும்படியாய், அந்த வார்த்தைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை கனமாய் எண்ணும்படியாய், தேவனோடு ஒப்புரவாகும்படியாய், கிறிஸ்துவின் நிமித்தமாய், கிறிஸ்துவின் நிமித்தம் தேவனுக்குள்ளே ஒப்புரவாகும்படியாய் நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். இந்த காலவேளையிலே கர்த்தருக்குள்ளாய், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போன தன்மைகள், கர்த்தரை விட்டு தூர விலகி விலகி போன தன்மைகள் இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலவேளை ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருக்குள் ஒப்புரவாக. இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் நீர் பலத்த கிரிகளை செய்ய. இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தருக்குள் இந்த காலவேளை ஒப்புரவாக கர்த்தர் உதவி செய்ய. தொடர்ந்து ஆசீர்வதி, தொடர்ந்து பலப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தரோடு நீங்கள் ஒப்புரவாகும்படியாய் கிறிஸ்துவின் ஸ்தானாபதிகளாய் கர்த்தர் இந்த காலவேளை கர்த்தருடைய வார்த்தை தேவனுடைய ஊழியக்காரரிடத்தில் உங்களிடத்தில் வந்திருக்கிறது. ஆமென். நிச்சயமாகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அதை கனமாய் எண்ணுங்கள், தேவனோடு ஒப்புரவாகுங்கள். கிறிஸ்துவின் நிமித்தம் தேவனோடு ஒப்புரவாகும்படியாய் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். God bless you. Amen.